எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமே சாம்பாருக்கு ஏதாவது காய் பறிக்கலான்னு மேலே மாடி தோட்டத்துக்கு வந்தோம். கத்திரிக்காய் தான் இருக்குது, அதை பறிச்சிடலாம் வாங்கம்மா.
I know what's on your mind. We do this all the time. We fight and then we're fine. You know I'm yours, you're mine. Oh, mine, I'm yours.
பார்த்தீங்களா, இதெல்லாம் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களாம்மா? நானும் அப்பாவும், என் அப்பாவுக்கு 73 வயசாகுது, எனக்கு 66 வயசாகுது. பேர பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் அவங்களோட கொஞ்சம் பேசின்னு இருப்போம். அவங்கள ஸ்கூலுக்கு அழைச்சின்னு போய் விடுறது அதெல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மீதியாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி விதைகள்லாம் தூவி விட்டதில் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வந்திருக்குது. எங்களுக்கும் இந்த வயசான காலத்தில் ஏதாவது செய்யணும் இல்லைம்மா, அதனால தான் இந்த மாதிரி செய்துருக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.